நடைக்கு சாத்தியப்பட்டதை செய்ய மாட்டோம். அது நடைக்கு சாத்தியம் ராஜா, நடைமுறைக்கு சாத்தியம். நடைக்கு சாத்தியமா? நடைக்கு கால் மட்டும் தான் சாத்தியம். நாமக்கல் வாயில வரல. நாமக்கல் பிற்படுத்தப்பட்ட, என்ன பிற்படுத்தப்பட்டவா? எழுதி படிச்சு படிக்கும் போது எண்பது தவறுங்க. சென்னை மாகாணத்துக்கு சென்னை மகனம், சென்னை மகாணம். பாடிதிக்கப்பட்டுள்ளா, பாதிக்கப்பட்டுள்ளருக்கு பாடிதிக்கப்பட்டுள்ளர். நாமக்கல்னாலே நமக்கு தெரியும். நாமக்கல்னாலே லாரிக்கு பாடி கட்டுறது தான். அது சங்கரன் கோயிலாம் நமக்கு தெரியும், பிரியாணி தான். கோயில்பட்டினா கடலை மிட்டாய் தான். சாத்தூர்னா சேவு தான். திண்டுக்கல்னா பூட்டு தான். மதுரைனா மல்லி தான். தகடூர்னா அதியமான் தான். ஓசூர்னா பெங்களூர்னா பியர் தான். இது எல்லாருக்கும் தெரியாது பேரு. நாமக்கல்னா முட்டை தான். நீ கூமுட்டைங்கிறது உலகத்துக்கே தெரியும். நாமக்கல் முட்டை, அதை பேசுற நீ ஒரு கூமுட்டைன்னு உலகத்துக்கே தெரியும். நாமக்கல் முட்டைன்னு இவர் வந்து சொல்லுமா? இது ஒரு எக் சிட்டி, இது ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹப். என்ன நீ நீ அரசியல் பேச வந்தியா இல்ல எங்களுக்கு வந்து ஏபிசிடி சொல்லி கொடுக்க வந்தியா? உனக்கு தெரியாதுன்னா நீ வீட்டுல உட்காந்து பயிற்சி எடு. அதை எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு அத நாங்க வந்து நாங்க எங்களுடைய கொள்கை விளக்கங்களை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில செல்வோம். ஐயா செல்வோம் முடியாது, சொல்வோம்ங்க. அப்பா எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க. நம்ம மறுபடியும் நீங்க தவெகவுக்கு ஆட்சி அமைப்பீங்களா? மறுபடியுமா? ஏற்கனவே ஆட்சி அமைச்சிட்டாங்க கனவுல.